காதல் வேற ஏதடி, நீ நான் மட்டும் தானடி. வண்டார் கொடி என் வண்ண கிளி, என் உள்ளால உன்னால காயம். வழி கண்டேனடி உயிர் கொண்டேனடி, என் அன்பான கூடு நீயும். நம்ம சேர்ந்து தொட்ட பூமரம் மலர் மலரா பொழியும். கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி, உன்னோட நான் ஒன்னாக வேணும்.
Valentine's Day. நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம்.
அம்மா இந்த திரும்பு.
இன்றைக்கு Valentine's Day முன்னிட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது.
அம்மா திரும்பு.
யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? வேலண்டைன்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் இருக்கலாம், வீட்டுக்குள்ள உள்ள ஆக்களும் இருக்கலாம். என்ன அன்பை வெளிப்படுத்துகிற நாள் தானே. என்ன
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் எங்கே இருக்கிற?
யூஎஸ்
யூஎஸ்ஏல. எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு கிஃப்ட்ஸ் தருமண்டு?
அழகா வந்து
பழமே எப்படி Surprise வாரதா?
இரவுதான்
கன்ஃபார்மா ஹஸ்பண்டா? வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது? வேலண்டைன்ஸ் டேக்கு எல்லாரும் கொடுக்கலாம் தானே?
இருக்கலாம்.
எப்படி இருக்கு டெடி? நீங்க கதைங்க, தம்பி கதைங்க. எப்படி இருக்கு டெடி?
சொல்லுங்க.
இருக்கு,
நான்
பிடிச்சிருக்கு. சத்தமா சொல்லுங்களேன்.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க அப்ப? யார் அனுப்பியிருப்பாங்க சொல்லு? அப்பா. அப்பாவா? பிள்ளையோட அப்பா நல்ல பாசமா?
ஆ
அப்பா நல்ல பாசமா? ஓகே. எங்க இருக்கிறார் அப்பா? அமெரிக்கால இருக்கிறார். சொன்னவரா கிஃப்ட் அனுப்புறேன்னு? இல்லையா? தெரியுமா அப்பா கிஃப்ட் அனுப்புவாருண்டு?
ஆ
அப்பா இன்றைக்கு கிஃப்ட் அனுப்புவாருன்னு தெரியுமா?
இல்லை.
இல்ல. ஹாப்பியா? என்னென்ன கிஃப்ட்னு பார்ப்போமா? பிள்ளைக்கு இன்றைக்கு கிஃப்ட் வந்திருக்கான்னு பார்ப்போமா? ஓகே. இன்னைக்கு அம்மா கதை கேளாதானே? பிள்ளை கதைங்க. இப்பதான் சிரிப்பு வருது. ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்டா? அப்பா தான் ஷூர் அனுப்பியிருப்பார் பிள்ளைக்கு. பிள்ளைக்கு மாமாக்கும்.
அவருக்கு வர வளமை, அவருக்கு தான் இந்த பாக்ஸ் வர வளமை.
ஷூரா? அவருக்கு தான் இந்த கிஃப்டா?
கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு எல்லாம் எப்படி அவருக்கு தான் வந்தோம்.
எப்படி ஹாப்பியா? வேற யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா பிள்ளைக்கு மாமாக்கும்? இல்லையா?
தெரியுமா?
இல்ல. எந்த சாக்லேட் விருப்பம்? கையால காட்டுங்க. எந்த சாக்லேட் விருப்பம் பிள்ளைக்கு?
என்று சொல்றது எல்லாம் தான் பெரும்.
எல்லாம் விருப்பம். ஓகே, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்றதா? Next gift
ஆமா
அம்மாக்கு மட்டுமா? என்ன பிள்ளைக்கு இல்லையா? என்ன அதானே கோவம் வருது உங்களுக்கு.
இருக்கு.
என்ன அப்படிதானே? ஓகே.
Love you my son, big man. அப்பாட big மேனா நீங்க?
ஓ.
அப்பா பிக் மேன் கூப்பிடுவார் இல்லையா?
மழை பொழிந்திடும்
Happy Valentine's Day my sweetheart.
நாமும் நடப்பதை
எப்படி இருக்குது சொல்லுங்க. இமோஷன் ஆயிடு. எங்களை என்ன வீடியோ பார்த்தாலுங்களே இதை நிறைய நிறைய உங்களோட அன்பை வெளிப்படுத்துங்க. எப்படி இருக்கு கிஃப்ட் எல்லாம் போதுமா?
Thank you.
Thank you thank you சொல்லி முடிக்க வேணாம். இன்னும் இனி தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். யாருக்கு யாருக்கு லவ் you?
இங்கே இங்கே வாங்க, கால் கொஞ்சம்
ஆ அப்பா. I love you அப்பான்னு சொல்லுங்களேன்.
I love you.
நல்ல சத்தமா சொல்லுங்களேன்.
I love you அப்பா.
I love you அப்பா.
கேட்குதா? கேட்டுதா உங்களுக்கு?
I miss you அப்பா.
Happy Valentine's Day my love.
இழுக்குதடி நெஞ்சம்
Cake okay யார் விருப்பமா? பிடிச்சிருக்குதா? இதோட சீக்ரெட் கிஃப்ட் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணாம சொல்லுங்க, இது என்ன திங்ஸா இருக்குன்னு.
நிலாவை நான் கண்டேன், சில் என்று என்னை சீண்டி சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன். மௌனங்களா
ஐ
என்னை நீ தாக்கினாய், மோகங்களால் என்னை கைதாக்கினாய்.
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க.
இது நியாயம்தானா சொல்லு கண்ணே. முதல் முதலாக ஜன்னல் ஓரத்தில் நிலாவை நான் கண்டேன், சில் என்று என்னை சீண்டி சென்றிடும் மேகத்தை.
வெற்றி போட்டு
எப்படி இருக்குது? என்னவா இருக்கு? உங்களோட மிரர்,
அழகா இருக்கு.
உங்களோட முகம் முழங்குது. ஓகே, இதுல என்ன சீக்ரெட்டா இருக்குமென்னு சொல்லுங்க பாப்போம்.
வீட்டில் எடுக்க வர்றாங்களா?
லைட்.
ஃபோன் எடுத்து
என்ன சீக்ரெட்டா இருக்குமென்னு சொல்லுங்க பாப்போம். போட்டோ போட்டோ வரும்.
வேற
யார்கிட்ட போட்டோ வரும்?
அப்பாவும் அம்மாவும் வேற.
கிளவர் பாய். அப்பாவும் அம்மாவும். பாப்போமா? அப்பாவும் அம்மாவுமாண்டு. ஓகே.
தந்த கிளி பெண்ணே உன்னாலதான் வாழுறேன்.
வாவ்.
அம்மாக்கு இந்தியான்னு கதைக்கலாம் போயிட்டு தொண்டை அடைச்சிட்டு. எப்படி இருக்குது செல்லம்? ம், நல்லா இருக்குது. பிடிச்சிருக்குதா? ஓகே, எப்படி இருக்கு Surprise?
இருக்கு.
சொல்லிடலாம் இருக்கு.
கன நாளைக்கு பிறகு.
கனடால இப்போ Surprise வந்திருக்குது. ம்,
ஓ
எதிர்பார்க்காத Surprise.
ஆமாம்,
மறக்க முடியாத நாள் இந்தியா நாள்.
அம்மாவோட சிரிப்பை பார்த்தாலே.
அப்படியா?
200ஆ?
பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஹாப்பி.
கடைக்கு வந்ததா?
மார்னிங் போய் கதைச்சு வரணும். லண்டன்.
Okay, happy happy. செல்லம் எப்படி? Happy, full happy. Cake cut பண்ணுவோமா? சரி, கேக் கட் பண்ணும்போது அப்பாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்பாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you.
Thank you.
I miss you.
I miss you அப்பா. அம்மா, அன்பு கணவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்தியா நாளை நினைச்சு உங்களை சந்தோஷமா வச்சுட்டு நினைச்சு இவ்வளவு திங்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச திங்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து சென்ட் பண்ணியிருக்கிறேன்.
சொல்லுங்க. மிஸ் யூன்னு சொல்லுங்க.
ஓகே,
அப்படின்னு சொல்ல.
சொல்லட்டாமா? தம்பி சொல்லி தரத சொல்லுங்க.
லவ் யூன்னு சொல்லுங்க. லவ் யூன்னு சொல்லு.
I love யூன்னு சொல்லட்டா?
சொல்லிவிடுங்க.
வெரி வெரி சோ மச்னு சொல்லுங்க. Thank you அப்பான்னு சொல்லுங்க.
அம்மாட்ட சவுண்ட் வருது இல்லையே. அம்மாக்கு தொண்டா கட்டிட்டு தானே, அப்ப சத்தம் வராது தானே அப்படிங்க கதைங்க.
எனக்கு
அம்மா சொல்ற மாதிரி சொல்லுங்க.
Thank you.
Thank you அப்பா.
God bless you. No.
God bless you அப்பா.
I love you அப்பா.
I love you அப்பா. I miss you அப்பா.
Miss you.
Miss you. Okay குட்டி, thank you so much. அம்மாவோட வேர்ட்ஸையும் சேர்த்து பிள்ளையே சொல்லியாச்சு என்ன இன்றைக்கு ஃபுல் ஹெல்ப் என்ன அம்மாவுக்கு. ஓகே, இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும். இப்படியே ஒவ்வொரு வேலண்டைன்ஸும் சந்தோஷமா கொண்டாடணும். ஓகே, நாங்க கேக் கட் பண்ணுவோமா?
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக.
Happy, full happy. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன். ஓகே.